யூடியூப்லேருந்து காசு சம்பாதிக்கிறதுக்கு மானிட்டேஷன் எனேபிள் பண்ணணும். அந்த யூடியூப் பார்ட்னர்ஷிப் ப்ரோக்ராம் அதை சக்ஸஸ் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம எனேபிள் பண்ணுறதுக்குன்னு ஒரு 4-5 ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஒரு 2 ஆப்ஷன் 3 ஆப்ஷனை ஏற்கனவே நான் எனேபிள் பண்ணி வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் மீதி இருந்த மெம்பர்ஷிப் மற்றும் ஷாப்பிங் இந்த 2 ஆப்ஷனையும் இன்றைக்கி நாள் முழுக்க அதுலேயே பொழுது போச்சு. அதை இன்றைக்கி எனேபிள் பண்ணியிருக்கேன். யூடியூப்பில் எந்தெந்த வகையிலலாம் காசு வருமோ அது எல்லாத்தையும் எனேபிள் பண்ணிட்டேன். இனிமேல் காசு சம்பாதிக்கிறதுக்கு, அதை நோக்கி போகிறதுக்கு இதுக்கு தான் எனர்ஜி தேவை. மற்றபடி நம்ம உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நாளும் நம்மகிட்ட ஸ்டோரி இருக்குது, கண்டென்ட் இருக்குது. நம்ம இந்த சேனலை பண்ணுறதுனாலேயே நம்ம வெற்றியை ருசிக்கிறோம். வணக்கம். இந்த நாள் ஆல்ரெடி 80% முடிஞ்சிச்சு. இந்த நாள் என்னென்ன பண்ணுன்னு பார்ப்போமா? இந்த நாளில் யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ஷாப்பிங் பண்ணுற ஐட்டம்ஸ் இருக்குல்ல, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வந்துட்டு ப்ரோமோட் பண்ணுறது, அந்த ப்ராடக்ட்டை வந்துட்டு டேக் பண்ணி வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது அதை அவங்க பர்ச்சேஸ் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு பர்சன்டேஜ் கிடைக்கும்ல. யூடியூபர்ஸுக்கு தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. அது மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் இருந்திருக்கு. இன்றைக்கி அதெல்லாம் கண்டுபிடிச்சி மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கேன், எனேபிள் பண்ணியிருக்கேன். இந்த ஷாப்பிங் அதை பற்றி நான் தெரிஞ்சிருக்கேன். அதுக்கு நான் வந்துட்டு எனேபிள் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே டேக்லாம் அப்லோட் பண்ணல. அதை பற்றி நம்மளுக்கு எதுவும் தெரியலை, ஃப்யூச்சரில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு எனேபிள் பண்ணி வைப்போமே, காசாக பணமா அப்படின்னு சொல்லி எனேபிள் பண்ணி வச்சுட்டேன். இப்போ யூடியூப்பில் மானிட்டேஷன் எனேபிள் பண்ணதுக்கு உண்டான என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கோ காசு சம்பாதிக்கிறதுக்கு அது எல்லாத்தையும் எனேபிள் பண்ணியாச்சு. காசு தான் வரலை, வர வைப்போம். அது நம்மளோட நோக்கம் கிடையாது, முதல் நோக்கம் அது கிடையாது. குடிபோதை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோமா, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களை இந்த பாதைக்கு வராதிங்கன்னு சொல்லி சொல்கிறோமா, அதுதான் நம்மளோட நோக்கம். அது தினந்தோறும் அரங்கேறிக்கிட்டு இருக்குது. நம்ம சக்ஸஸ் ஆகிட்டே இருக்கிறோம் ஒவ்வொரு நாளும். உயிரோடு வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் நான் குடிபோதை இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதன் மூலமாக என்னோடய யூடியூப் சேனல் கெரியர் சக்ஸஸ் ஒவ்வொரு நாளும் நான் வெற்றியை ருசிக்கிறேன். ஓகே, இன்றைக்கி சில இடங்களுக்கு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருந்துச்சு. சில விஷயங்கள் மைண்டை வந்துட்டு டிஸ்டர்ப் பண்ணிட்டதுனால சரி நம்மளை எதுலையாவது மைண்டை வந்துட்டு கான்சன்ட்ரேட் பண்ணுவோம்னு சொல்லி இதில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன். வெளியே எங்கேயும் போக முடியல. வீட்டில் கூட வீட்டு வேலை ஏதாவது செஞ்சு கொடுப்பா அப்படின்னு வீட்டில் கேட்டாலும் அதெல்லாம் நம்மளோட மைண்டு போகாமல் இன்றைக்கி அவ்வளோ அதி தீவிரமாக இந்த மெம்பர்ஷிப்பும் இந்த ஷாப்பிங் அதுவும் வந்துட்டு எனேபிள் பண்ணி வச்சுருக்கிறேன். அதோட இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் லைவ் போடணும். லைவில் எப்பவும் வரக்கூடிய அதிதீவிர ரசிகர் பெருமக்கள் தான் வரீங்க, மன்னிக்கணும். புதுசாக யாரும் வர்றது கிடையாது. புதுசாக வர்றவங்களுக்கு சேனலுக்கு வந்துட்டு குரோமில் போயிட்டு இந்த கீவேர்ட்ஸு, இந்த ஹேஷ்டேக்ஸு அதெல்லாம் இருக்குது. சேனலை வந்துட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு அதெல்லாம் மாற்ற வேண்டிய வேலை இருக்குது. அது வந்துட்டு இன்னமும் குரோமில் போய் மாற்றலாம்னு பார்த்தா அதை நான் ஒரு வாரமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். Processing please wait, processing please wait இப்படியே வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அதை என்னால் சரியாக எதுவும் செய்ய முடியல. அதனால் கொஞ்சம் ஃபீலிங்கில் இருக்கிறேன். ஒருவேளை அதை நம்ம ரெடி பண்ணதுக்கப்புறம் யூடியூப்லேருந்து நிறைய வியூஸ் போகுமோ அப்படிங்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு மலேசியாவிலேருந்து நான் லைவ் போடும்போது அந்த லைவ் முடியறதுக்குள்ளே, அந்த 1 மணி நேரம் லைவ் முடியறதுக்குள்ளே ஒரு 1000 பேர் என்னோடய வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போயிருப்பாங்க.
ஓகே, ஒரு 10-15 லைக் வரும். இப்போ பார்த்தா வெறும் 200 லைக்கு, 300, 200 வியூஸு, 300 வியூஸு, 150 வியூஸு அப்படி தான் போகுது இந்தியா வந்ததுலேருந்து. I don't know. அப்போது லொக்கேஷன் மலேசியான்னு சொல்லி கொடுத்து வருவேன், இப்போ லொக்கேஷன் இந்தியான்னு கொடுத்து வரேன். புரியலையே. அப்போது இடம் மாறினதுனால எதுவும் ப்ராப்ளமா என்னன்னு தெரியல. யூடியூப்பில் வந்துட்டு லைவில் வந்துட்டு அதிகமான வியூஸ் போக மாட்டேங்குது. எனக்கு வரக்கூடிய அதே நபர்கள் வரீங்க, அது போதும். மற்றபடி சொல்கிறேன், இப்படி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நாள் வந்துட்டு 8 மணிக்கு வீடியோ அப்லோட் ஆகக்கூடிய இடத்துல இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன், இப்போ எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை ஒரு வீடியோவாக விளாக் பண்ணது நேற்று, இன்றைக்கி அப்லோட் ஆகும். நேற்று விளாக் பண்ணது இன்றைக்கி அப்லோட் ஆகும். ஓகே, இன்றைக்கி வீடியோவே இதுதான், இது நாளைக்கு அப்லோட் ஆகும். எப்போவுமே நேற்று எடுக்கக்கூடிய வீடியோ இன்றைக்கி, இன்றைக்கி எடுக்கக்கூடிய வீடியோ நாளைக்கு, அப்படி தான் அப்லோட் ஆகும். சரி, ஓகே நண்பர்களே, தொடர்ந்து ஆதரிக்கிறீங்க. நீங்களாம் ஆதரிக்கிறதுனால தான் நான் தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படிங்கிறதுல ஒரு வேகத்தோடு இருக்கிறேன், ஒரு ஊக்கமாக இருக்குது எனக்கு. ஓகே, எனக்குன்னு ஒரு சில பேர் லைவுக்கு வரீங்க, சில பேர் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்க, அதுக்காகவே நான் வீடியோ போடுறேன். குடிபோதை இல்லாத வாழ்க்கையை நான் சக்ஸஸ்ஃபுல்லாக கடந்து போகிறேன், முன்னேறி போகிறேன். அதுக்கெல்லாம் எனக்குன்னு கிடைச்ச அந்த ஒரு 4-5 சப்ஸ்கிரைபர்ஸ் தான். ரொம்ப சந்தோஷம். நம்மளோட கண்டென்ட் அது போல். நான் எல்லா யூடியூபருக்கும் காசு வந்தால் தான் அந்த யூடியூப் சேனல் சக்ஸஸ். நம்ம யூடியூப் சேனல் நம்ம அதை நடத்துறதுனாலேயே சக்ஸஸ். ஓகே, உயிரோடு இருக்கிற ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு சக்ஸஸ் டே, வின்னிங் டே. ஒரு ஒரு நாளும் ஸ்டோரி இருக்குது. ஓகே, எதுவுமே ஸ்டோரி இல்லைன்னாலும் அதுவும் ஒரு ஸ்டோரி தான். ஓகே, உயிர் வாழ்கிறோம்ல அந்த நாள் ரொட்டீன் என்ன அப்படின்றது தான் கதையே. ஓகே, இந்த நாள் குடிபோதை இல்லாத நான் ஒரு நாளாக உருவாக்கி வாழ்ந்துருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். இந்த யூடியூபுக்கு ரொம்ப நன்றி. என்னை ஆதரிக்கக்கூடிய அந்த 4-5 சப்ஸ்கிரைபர்ஸ் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே போல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் என்னை கண்டென்ட்டே இல்லைனாலும் வீடியோ பண்ண வைக்கிது. என்னுடைய இந்த நாளில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் பதிவு பண்ணுறேன். ஓகே, ரொம்ப நன்றி உங்கள் எல்லாருக்கும். நீங்களும் எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாயிடக்கூடாது, அந்த பாதைக்கு வந்துடக்கூடாது. ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில், நாளைக்கு சந்திப்போம். இதுதான் இன்றைக்கி நாளுக்கு உண்டான ப்ரோக்ராம். யூடியூப்பில் மானிட்டேஷன் அந்த எனேபிள் பண்ண வேண்டிய அந்த 2 விஷயத்தையும் எனேபிள் பண்ணியிருக்கேன். மெம்பர்ஷிப், ஷாப்பிங், அவ்வளோதான். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்கப்பா. நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். இப்போ லைவ் போட போகிறேன். லைவ் போட்டு சாப்பிட்டு தூங்கிடுவேன். அவ்வளோதான், இந்த நாள் முடிஞ்சிச்சு. பாய்.